அரசியல் சாசனம் உங்களுக்கு அந்த இடம் கொடுத்ததால் நீங்க வேணா விஐபி கேலரியில உட்காரலாம். ஏன்னா அரசியல் சாசனம் உங்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்துறப்ப விஐபி கேலரியில ஏன்னா துணை முதல்வர் உட்காந்துக்கங்க, அதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் பொதுமக்கள் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி தன்னுடைய குடும்பத்தினருடன், தன்னுடைய மகன்களுடன், அவர்களுடைய நண்பர்களுடன் அந்த விஐபி கேலரியில உட்கார்ந்து அங்க இருக்கிற ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இது இது பொது வழியில நடந்த நாள் குறிப்பிட வேண்டிய கட்டாயம் ஆயிருக்கு. இதே இதுல வேற எங்கேயாவது நடந்தது நம்ம இதை கண்டுக்க போறதில்ல. அரசியல் சாசனத்தால் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலெக்டர் ஓரமாவும், ஒரு ஐபிஎஸ், எஸ்பி, ஐஜி ஓரமாக நிற்க வைத்துவிட்டு, மினிஸ்டர் ஓரமா நிற்க வச்சுக்கிட்டு, எம்எல்ஏ எல்லாம் ஓரமா நிற்க வச்சுட்டு, மேல குடும்பத்துடன் உட்கார்ந்து ட்ரோன் விட்டு விளையாண்டு இருக்கிறது. போராடி ஜல்லிக்கட்டை பெற்ற மக்கள் ஓரமா கீழே உட்கார்ந்து இருக்கிறப்ப நீங்க மேல உட்கார்ந்து அந்த மக்கள் ஒரு நிமிஷம் அந்த மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன்னு ஒரு நொடி நீங்க நினைத்திருந்தால் அந்த பண்ணையார் புத்தி வந்திருக்காது. இதுதானே பண்ணையார்த்தனம். இந்த நிலைமை மாற வேண்டாமா? யாரு உங்களுக்கு அந்த பிரிவிலேஜ் கொடுத்தா? அங்க உட்கார்ந்து அந்த கேலரியில உட்கார்ந்து குடும்பத்துடன் உட்கார்ந்து இருக்க வேண்டிய அந்த பிரிவிலேஜ், அந்த முக்கியத்துவம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த மக்கள் ஓட்டு போட்டு தானே. நீங்க ஒண்ணும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் உங்களுக்கு மொத்தமா குத்தகைக்கெல்லாம் எழுதி கொடுக்கல. இது எல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் ஓட்டு போட்டு கொடுத்திருக்காங்க. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றுதான் தமிழக மக்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வழி இல்லை, இன்னைக்கு கிடைச்சிருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வராக நமது தளபதி அவர்கள், திரும்ப சொல்வா, மாண்புமிகு தமிழக முதல்வராக தளபதி விஜய் அவர்கள் பொறுப்பேற்கும் வரை, உலகெங்கும் இது ஒலிக்கும் வரை இடைவிடாது உழைப்போம். வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டத்திற்கு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு, தலைவருக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.